வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் குரலும் குமரனும் சேனல். இன்று நாம் முருகப்பெருமானின் வேல் ஆயுதம் பற்றி ஒரு விசேஷமான பயணத்தை செய்யப்போகிறோம். வேல் என்பது ஒரு ஆயுதம் மட்டுமல்ல, அது ஞானத்தின், சக்தியின் மற்றும் இறை அருளின் ஒரு அடையாளம். பார்வதி தேவியால் முருகனுக்கு அளிக்கப்பட்ட வேல், தேவாசுர சங்காரத்தின் அடிப்படை ஆயுதமாக இருந்தது. இந்த வேலின் மூலம் சூரபத்மனை வென்றார் Murugan. இது சாதாரண ஒரு போராட்டம் அல்ல. அது தீமையை ஒழிக்கும் ஆன்மிக போராட்டம். வேல் உண்டு வினை இல்லை என்பது ஏன் சொல்லப்படுகிறது தெரியுமா? ஏனெனில் வேல் ஒரு குறிகாட்டி போல செயல்படுகிறது. அது நம் மனதில் உள்ள இருள், சந்தேகம், பயம் ஆகியவற்றை நசக்கும். வேல் என்பது முருகனின் கருணையின் ரூபம். வேல் என்பது நம் உள்ளத்தில் உள்ள ஆழ்ந்த புண்ணை குணமாக்கும் சக்தி. வேல் என்பது விஞ்ஞானத்தையும் ஆன்மீகத்தையும் இணைக்கும் கருவி. வேலை தரிசிப்பது, வேல் மந்திரங்களை ஜெபிப்பது, இவை மனதிற்கு அமைதி, சிந்தனையிட் தெளிவு மற்றும் வாழ்வில் வெற்றி தரும். முருகனின் ஆறு படைவீடுகளும் வேல் சக்தியின் மையங்களாகவே காணப்படுகின்றன. உபதேசமாகவே Murugan நமக்கு வேல் என்ற மந்திரத்தை கொடுத்துள்ளார். இதை தினமும் Om Saravanabhava என்று ஜெபித்தால் உள்ளத்தில் ஒளி வீசும். Om Saravanabhava இந்த மந்திரம் ஆறு எழுத்து மந்திரமாகும். அது ஆறு முகங்களை, ஆறு சக்திகளை குறிக்கிறது. காலை நேரம் அல்லது சாயங்காலம் இந்த நேரங்களில் வேலின் படத்தில் கண்ணை வைத்துக் கொண்டு மனதிற்குள் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். உங்கள் உள்ளத்தில் சாந்தியும் சக்தியும் தோன்றும். முருகனை வழிபட சிறந்த நாட்கள் செவ்வாய்க்கிழமை, கார்த்திகை நாட்கள், சஷ்டி விரத நாள்கள். வேல் ஆலயங்களில் தரிசனம் செய்வது நம் உள்ளத்தில் உள்ள கொந்தளிப்புகளை சமாதானமாக்கும். ஆறு படைவீடுகளுக்கு யாத்திரை செல்வது வாழ்க்கையின் ஆறு நிலைகளில் நம்மை முன்னேற்றும். வீட்டிலே ஒரு சிறிய வேல் வைத்து காலை நேரத்தில் தீபம் காட்டி பஞ்சமுக மந்திரம் அல்லது சரவணபவம் சொல்வது இது மிகவும் பலனளிக்கக்கூடியது. அருணகிரிநாதர் அவர்களே ஒரு நேரத்தில் உயிரை இழக்க நினைத்தவர். ஆனால் Murugan அவரை காப்பாற்றி திருப்புகழ் எனும் புனித இலக்கியத்தை உலகுக்கு அளிக்க வைத்தார். அவன் மீது நம்பிக்கை வைத்தால் வாழ்க்கையின் எந்த நிலையிலும் பாதுகாப்பு உண்டு. ஒரு பழமொழி உண்டு, வேல் கொண்ட குமரனை நாடினால் வினைகள் தொலைவாகும். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் தயவுசெய்து லைக் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் பகிரவும் மற்றும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நீங்கள் அனைவரும் Murugan அருளில் வளமுடன் வாழ வாழ்த்துகிறேன்.